நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் வெற்றி பெற்றால் ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். தஞ்சையில் அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது அவர் பேசியதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த வெடியா திமுக அரசையும் மத்திய அரசையும் கண்டித்து நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். இன்றைக்கு இந்த டெல்டா மாவட்டம் என்று சொன்னாலே பொன் விளைகின்ற பூமி. இந்த பூமியை காத்தது அண்ணா திமுக அரசாங்கம். பிப்ரவரி ஒன்னாம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையம் இருபத்தி எட்டாவது கூட்டம் கூட்டியது. அந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் தமிழ்நாடு அரசின் சார்பாக கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் விவாதம் நடக்குது. பிறகு ஓட்டெடுப்பு விடுறாங்க. அந்த ஓட்டெடுப்புல நாலு பேர் நமக்கு ஓட்டளிக்கிறாங்க, அஞ்சு பேர் கர்நாடக அரசுக்கு ஆதரவாக அளிக்கிறார்கள். என்ன பொருள்? மேகதாதில் அணை கட்டுவதற்கு அங்கே தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக கொண்டு வந்த பொருள். அங்கே மேகதாது பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பொருள் அஜெண்டாவிலே சேர்த்துகின்ற பொழுது நீங்க உடனடியாக தமிழ்நாடு சார்பாக கலந்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகள் வெளியிடப்பு செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஓட்டெடுப்பிலே கலந்து கொண்டு தோல்வியுற்று இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு உருவாக்கி விட்டார்கள். அதே போல கோதாவரி காவிரி இணைப்பு, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே அப்பொழுது மத்திய அரசிலே போராடி வாதாடி அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். மத்திய அரசும் ஒத்துக்கொண்டது. அதற்காக ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் எங்களிடத்திலே கொடுக்கப்பட்டது. அந்த ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும். அந்த வழியாக அங்கே இருக்கின்ற முதலமைச்சரிடத்திலே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். நீங்கள் தாராளமாக இன்றைக்கு தெலுங்கானாவிலிருந்து தண்ணீரை கொண்டு செல்லலாம் என்று அழகாக ஒத்துக்கொண்டார். பிறகு ஆந்திரா முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியை சந்தித்து நம்முடைய இரு அமைச்சர்களும் போய் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவரும் சொன்னார், நாமெல்லாம் தென் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், ஆகவே நானும் அதுக்கு உதவி செய்கிறேன். நீங்கள் எப்பொழுது இந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் ஆந்திரா வழியாக நீங்கள் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முழு சம்மதம் தெரிவிப்பேன் என்று உத்தரவாதத்தை கொடுத்தார். மத்திய அரசு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி துவங்கப்பட்டது. இன்றைய முதலமைச்சர் கண்டுகொள்ளவில்லை. நாங்கள் தேர்தல் அறிவிப்பாக வெளியிட்டோம். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கோதாவரி காவிரி இணைப்பு நிறைவேற்றப்படும் என்று திமுகவில் அந்த அறிவிப்பு இடம்பெறல. அதனால அரசியல் கால் பிடிச்சின் காரணமாக அப்படியே கிடப்பில் போட்டாங்க. மத்திய அரசுக்கு எந்த ஒரு ஆதரவு கொடுக்காத காரணத்தினாலே அந்த திட்டம் நிலுவையிலே இருக்கின்றது.